Law of attraction என்ற பதம் இப்பொழுது அதிகமாக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது குறித்து பல வாத பிரதிவாதங்களும் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. என்னவென்று பார்ப்போம். நீங்கள் நினைப்பது நிஜமாகுமா? நாம் அனுப்பும் எண்ணங்கள் பிரபஞ்சத்திலிருந்து பதிலை கொண்டு வருமா? இவை போன்ற கேள்விகளுக்கு Law of Attraction விடை அளிக்க விரும்புகின்றது. பிரபஞ்சத்தில் உங்களை இழுக்கும் ஒரு ஆற்றலே Law of Attraction என்று சொல்லப்படுகின்றது. இது அறிவியல் ரீதியானதா, வெறுமனே கட்டுக்கதையா அல்லது பிலோசபியா என்ற கேள்வி இன்னும் உண்டு. அதற்கு எம்மால் முழுமையாக நிரூபிக்க முடியாது, விடை கூற முடியாது. ஆனால் உளவியல் சில விளக்கங்களை தருகின்றது. உங்கள் மனம் எந்த விடயத்தில் கவனம் செலுத்துகிறதோ அதற்கேற்ப உங்கள் மூளை வாய்ப்புகளை தேடி கொடுக்கின்றது. உதாரணமாக, நீங்கள் புதிய ஒரு காரை வாங்க நினைத்தால் அன்றிலிருந்து அந்த மாதிரியான கார்கள் எல்லாமே உங்கள் கண்களில் படத் தொடங்கும். இது ரெட்டிக்யூலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் என்றும் அழைக்கப்படும். எனவே அந்த காரை வாங்குவதில் உங்கள் எண்ணம் ஒருமுகப்படுத்தப்பட்டு எவ்வாறோ நீங்கள் அதனை வாங்கிவிடுவீர்கள் அல்லவா? இது மாதிரியான ஒன்றிற்குத்தான் Law of Attraction என்று கூறுகின்றார்கள். ஆனால் எல்லா விடயங்களும் இந்த Law of Attraction கூறுவது மாதிரி நடைபெறுவதில்லை. இது ஒரு மந்திரம் இல்லை. மந்திரத்தால் மாங்காய் பறிக்க முடியாது அல்லவா? அது மாதிரி Law of Attraction என்பது ஒரு மந்திரத்தால் வேலை செய்யும் ஒன்று இல்லை. அன்பு அன்பு நம்பிக்கை, ஆற்றல், இலக்கு இவை இவற்றுடன் முயற்சி என்பவை Law of Attraction மாறலாம். பிரபஞ்சத்தை எமக்கு வசப்படுத்தி தரலாம். இது ஒரு மாய சக்தியாக இல்லை, இது உங்கள் மனதின் சக்திதான். நீங்கள் கோபம், பயம், சந்தேகம் இவற்றை அனுப்பினால் இந்த பிரபஞ்சத்தில் அதிர்வெண் அதுவாகவே திரும்பி வருகின்றது அல்லவா? அது மாதிரியே அன்பு, ஆற்றல், நம்பிக்கை இவற்றை அனுப்பினால் அது மாதிரியே நல்லதாக திரும்பி வருகின்றது அல்லவா? இதனை Law of Attraction என்று சொல்லலாம். ஆகவே Law of Attraction என்பது தன்னம்பிக்கையை வளர்ப்பதனால் இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு எது கிடைக்கலாமோ, உங்களுக்கு எது உங்களுக்கு பொருந்துகிறதோ அதனை நீங்கள் அடைந்து சந்தோஷமாக வாழ்வதற்கு உதவும் ஒரு கருவியே அன்றி அது மந்திரம் இல்லை. ஒருபோதும் அது மந்திரமே இல்லை. அது மன உறுதியானவர்களுக்கு கிடைக்கும் ஒன்று. எனவே Law of Attraction என்பது ஒரு பிரபஞ்ச விதியே அன்றி அது மந்திரம் அல்ல.